கேவிஎஃப்ஏ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா காலையிலே கிளம்பி ஆனால் வழி வேறு செம்மையாக இருக்கு. ஏன் சந்தோஷ்?
ஆ
தம்பிக்கெல்லாம் கோயில் போகிற வழி தம்பிக்கு ஐயோ வளருதே தம்பிக்கெல்லாம் என் கோயில் போகிற வழி வேறு அப்படி ரெண்டு பக்கம் செம்மையாக இருக்கு பார்த்தியா? ம் ஆமாம். கேவிஎஃப்ஏ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா காலையிலே கிளம்பி சி ஐயோ வாய் வளருதே தம்பிக்கெல்லாம் என் கோயில் போக போகிறோங்க. ஏதோ வண்டி எடுத்தாச்சு. நானும் சேர்ந்து சேர்ந்து போகிறோம். அவன் முன்னாடி கிளம்பிட்டாங்க வண்டியில் எடுத்துகிட்டு. காரில் போகிறாங்க எங்கள் அத்தை கூட்டம்லாம். நாங்கள்லாம் பைக்கில் போகிறோம், நாங்கள் ரெண்டு பேர் மட்டும். சரிங்களா? சரி, சந்தோஷ் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். Bye bye.
கவுண்டு பையில ஒரு நல்ல கோயில், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கோயில், தம்பிக்கலான் கோயில். அங்கதான் போயிட்டு இருக்குவோம்.
எதுக்கு போகிறா?
இதுக்கு சேவலை வச்சு அழுத்திட்டு வீட்டுக்கு வந்துட்டு வெளுத்து கட்ட போறோம்.
எதுக்கு கட்ட போகிறோம்? ஓகே.
நேற்றுல போவோம்டா.
இதுல இதுலையா?
ஆ
ஏன் இதுலயே விட்டா வருதா?
ஆமா, நீ போனீங்களே இன்னைக்கு?
ஓ சரி சரி. ஏய் ப பஸ்ல தான் போய்க்கிறேன்.
கவுண்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். அதுக்கும் ரைட்டு கரெக்டாக வாய்க்காட்டு வந்து அதில் போக முடியல.
இந்த ரோடா? நான் அந்த ரோடு
விட்டா வண்டியில் விட்டா நீ
ஆனா வழி வேற செம்மையா இருக்கு. ஏன் சந்தோஷ்?
ஆ
நம்பிக்கைலாம் கோயில் போற வழி நம்பிக்கை ஐயோ வளருதே நம்பிக்கைலாம் என் கோயில் போற வழி வேற அப்படி ரெண்டு பக்கம் செம்மையா இருக்கு பாத்தியா?
வாய்க்கு பக்கத்து வாய்க்காடா, அதனால அப்படிதான் பச்சை பச்சை இருக்கு.
வாய்க்கு இந்த சைடு வாய்க்கால் லெஃப்ட்ல லெஃப்ட் தானே பச்சை பச்சை இருக்கு. யாரும் பொங்க வச்சிருப்பாங்களா?
வச்சுட்டு இருப்பாங்க.
பொங்க வச்சிருப்பாங்களா தெரியல.
ஜாயின் ஆகிட்டு
கரெக்டா ஜாயின் ஆகி வேண்டியதான். இதான் ஆமா, இதுதான் மெயின் ரோடு.
இந்த ரெண்டு வந்து லெஃப்ட் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், மண் ரோடு.
அப்புறம் இந்த கரண்ட் கம்பத்து நேரம் மண் ரோடுல போகணும். அப்பதான் கோயில் கரெக்டாக போவீங்க. இல்லாட்டி வேற எங்கேயாச்சும் போயிடுவீங்க.
இது ஒரு ஷார்ட்கட்டு.
ஆமா, அந்த
மெயின் ரோட்டு வந்து என்ன, மெயின் ரோட்லேயே கொஞ்சம் இன்னும் கிழக்க போயிட்டு மறக்க வரணும், டக்கு வரணும்.
ஒரு ஷார்ட் கட் அதுலயும் போலாமா?
அது கொஞ்சம் சுற்றி வருது கொஞ்சம் நேரம் ஒன்று.
ஓ சுத்தி வர கொஞ்சம் ஷார்ட் கட்டு.
ம்
இப்போ அந்த ரோடு இங்க வருமா அந்த ரோடு?
ஆமாம், அது அங்கே சுற்றி வருது. இதே சுற்றி வருது. நீ சொன்னில்ல பஸ்ஸில் வரணும், ஆனால் அங்கே போயிட்டா பஸ்ஸில் வருது.
ஓஹோ
இந்த கோயிலுக்கு இந்த இந்த வந்து இப்போ அஞ்சு நம்ம அப்படியே இந்த லோன் வச்சுக்க என்ட்ரன்ஸ் போயிடலாம்.
ஓ இது கோயில் இந்த சைடா? ஆ பார்த்தீங்களா? இப்போ மறுபடியும் லெஃப்டா?
லெஃப்ட் போனால் என்ட்ரன்ஸ் போயிடலாம்.
எங்க பயங்கரமா இங்கே சுத்திட்டு போயிட்டு சந்தோஷம். எல்லா இடம் தெரியுது உனக்கு. மதில் சோத்து பாரு எத்தனை உயரம் இருக்குதுன்னு. எனக்கு அப்பா
இங்கெல்லாம் அந்த ஆயா கடை நிற்கணுமா தெரியாது உனக்கு?
ஆயா கடையா?
நான் அதுக்கு ஒரு டைம் இன்டர்வியூ ரிவ்யூ பண்ண கொள்ளவா? செமையாக இருக்க ஆயா கடை இங்கே லெஃப்ட் சைடு.
லெஃப்ட் சைடா? இங்கேயா? இந்த கடையா?
இங்கே ஆயா கடை இங்கே
மல்லிகை கடையா?
மல்லிக்கடை ஆயா கடைடா, கறிக்கடைடா, இங்கே நம்ம பாய போய் ஆயா கடை.
ஆ ஆடா ஆயா கடையா? இப்படி ரைட்டா?
என்ன கோயில்? வண்டிக்கு டோக்கன் கேட்பாங்களா?
பார்த்தீங்களா?
டோக்கன் கேட்பாங்களா?
ஓ, இங்கேயே வெட்டி சுத்தம் பண்ணி தருவாங்களா? பரவாயில்லையே.
அது அதில் அதில் போ, அதில் போ, அதில்.
இதில் அது இல்லையா? ஓ, எனக்கு தெரியும் அந்த கோயிலுக்கு ஒரு எப்போ டைம் வந்துக்கிறியா? அது குழந்தை பையன் இல்லை சொல்லி சொல்லியா? ஹாய் கேபிஎஃப், நம்ம வந்து இப்போ வந்தாச்சு தம்பிக்கலையன் கோயிலுக்கு. இங்கே என்ட்ரியில் வந்து பத்து ரூபா வண்டி கேட்டாங்களா? பத்து ரூபா இல்லை எங்கிட்ட, போய் அத்தை எடுத்து வாங்கிட்டு வரோன்னு இது சொல்லோனே அத்தையும் நல்லா இருக்கு பாருங்க.
ஏ நல்லா இருக்குமா?
பத்து ரூபா இல்லைன்னு உண்மையை சொல்ல சொன்னா நம்ம வந்து பொய் சொல்லு அப்படின்னு சொல்கிற பாருங்க. இந்த மாதிரி மட்டும் சேர இருந்துடாதீங்க. போயிட்டு எங்கே எங்கே பங்கு வச்சுட்டு இருக்கிறாங்க சந்தோஷ்?
எப்படி அந்த
எங்கே எனக்கு பங்கு வைக்கிற இடத்துக்கு காட்டுறேங்க.
இருக்குறியா? இருக்குடா.
இப்படிதான் இருக்கும் உள்ள என்ட்ரன்ஸ். உள்ள உள்ள புறாலாம் இருந்துச்சு நான் வர சின்ன வயசு வரும்போது. இப்போ இருக்கா?
இதான் சொன்னாங்க. மெயின் ஸ்டேஜ் போக போக
சரி இப்போ வாங்க ஃபஸ்ட் பொங்க வைக்கிற இடத்துக்கு போய்க்கலாம். வா வா.
நீ கொண்டு தான் வாடா.
ஆ பார்த்தீங்களா எங்கள் சேலை அப்படியே கரெக்டாக கூவுது. நாங்கள் வர சைஸுக்கு, நாங்கள் வர நேரத்துக்கு எங்கே இருக்கிறாங்க பாருங்க. அதான் எங்கள் மாமா அங்கே கொண்டுக்கிறவர் காய் வேட்டு கட்டிட்டு. அத்தே பொங்கல் ஆயிடுச்சு அத்தே. ஓ ஆயிட்டு இருக்குதா பாருங்க.
பொங்கல் வர போய் சாமி கும்பிடல. ஓ எடுக்கிறக்கா?
ஆ அதே எங்கள் அத்தை.
ஆட அந்த முன்னால வந்துட்டு பொங்கிட்டு இருக்கும்போது எடுத்து போனேன்.
ஆ ஆ நாங்கள் அப்புறம் லேட் ஆயிடுச்சு அங்கேருந்து வரக்கு அப்புறம்.
சீக்கிரம் வந்தாத்தான் நான்.
பார்த்தீங்களா இதுதான் நாங்கள் கொண்டாந்து சேவல். பார்த்தீங்களா நம்ம சேவல் வந்து இங்கே சுத்தம் பண்ணி இங்கேயே வெட்டிக்கலாம்னு நினைக்கிறேங்க. அப்புறம் இந்த கடை வந்து
சமைச்சு சாப்பிட்டு
சமைச்சு இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். வீட்டுக்கு கொடுத்தோம்னா
சமைச்சு வாங்கிட்டு போயிடலாம் வெளியே சார்.
வாங்கிட்டு கூட போயிடலாம், இங்கேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இங்கே ரொம்ப தூரமாக இருந்து வரீங்க கரெக்டாக இருக்குது.
ஆமாம், தூரமாக இருந்தீங்கன்னா இங்கேயே வெட்டிட்டு
இங்கேயே வெட்டி இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம். சாப்பாடு போட்டுருவாங்க. மிச்சமான பா பார்சல் வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
பாசமாக பாசம் வாங்கிட்டு போய்ட்டு வெளியே எங்கேயாச்சும் போய் நல்லா வெட்டி ஒரு கொடியே வேணுமா சாமிக்கு.
ஆ ஆமாம், உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா சிற்பங்கள்லாம் இருக்குதுங்க. ஓ, அந்த காலத்தில் மாட்டு வண்டி பூட்டி வந்துருக்கிறாங்க சந்தோஷ்.
ம்
அதை குறிக்கிறது அந்த சிற்பம். அந்த சிலையாட்டம் இருக்குது. இப்போ பொங்க வைக்கிறாங்க பாருங்க, ரெண்டு பொம்பளைய.
பொங்க வச்சு ஆட்டை வெட்டி தண்ணி மோந்து சாப்பிட்றாங்க.
ஆடு மாடை கொண்டாந்து விட்டு தண்ணி மோந்து அப்புறம் ஐயர்ட்டு போய் பூசை வாங்கிட்டு வந்துட வேண்டியது. இங்கே அத்தை காட்டி அத்தை வேற எல்லாம் வாங்கிட்டு போகுதியா? அதான் எங்கள் மாமா வந்து வாங்குறாரு வெத்தலையா.
அப்போ என்ன வாங்குறா? வெட்டலை வெட்டலை வாங்குது.
நம்ம கிட்ட போலாம் வாயா சந்தோஷ்.
ஏன் பொம்மை கடைன்னு சொல்லியா? என்னையா பொம்மை கடையில சொல்ல மாட்டேன்.
ஏன் பத்து அஞ்சு ஏ இது
இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். உள்ள உள்ள வீடியோ எடுக்கலாம்ல?
ஏ உள்ள அவங்க உள்ள இருக்கு, எங்க இருக்கு வேண்டாம்.
இங்கெல்லாம் எடுக்கலாம்ல? ம் சரி வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அத்தை எல்லாம் முன்னாடி போயாச்சு. முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அங்கே போகிறாங்க.
கால் மறந்து
உள்ள கோயில் என்ட்ரன்ஸ்லாம் பாருங்க சூப்பராக இருக்குது இல்லை?
அவன் குழு இல்லை கோயிலுக்கு வந்தாட்டேன்.
அப்படியே குழு குழு கோயில் வந்து மன நிம்மதியாக ஏற்படுது. சந்தோஷ் ஏன்னா நம்மள அப்படி போய்க்கலாமா? சரிங்க, அவ அவிலோ அவிலோட நம்ம போயிட்டு அப்புறமா வந்து நாம என்னென்ன புறா இங்கே நிறைய பொம்மை நிறைய இதெல்லாம் இருக்கும். வந்து தேர் வந்து எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய இருக்கும். நான் அப்படியே ஒன்று காட்டல, உள்ளதான் போய் எடுக்கக்கூடாது.
தீபம் ஏற்றுங்க, தீபம் ஏற்றுங்க.
எம்என்
ஜூம் பண்ண
ம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சிற்பமெல்லாம் வச்சுக்கிறாங்கல்ல. நம்ம வயசு வேண்டுதல் இருந்தால் இங்கே வந்து நம்ம வச்சு அது நிறைய பேர் நம்பிக்கை. ஏன் சந்தோஷ்?
இது இருக்குமாம்மா குழந்தைய போக்காம வச்சுக்குவா, அது வச்சா குழந்தை வந்து பண்ணுவாங்க.
ஆ அதான் நம்ம ஒரு நம்பிக்கை தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் ஆன் அதான் அதான் அதெல்லாம் நடந்திருக்கு பாருங்க.
நம்பிக்கையா எத்தனை பேர் வச்சுக்க இங்கே அதெல்லாம் நடக்குன்னு அர்த்தம். ஏன்
இப்போ பேக் ஆன் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே திருப்பி திருப்பிக்கலாம். என்ன
அதனால குழந்தை குழந்தை போனுச்சுன்னா ஒரு பொம்மை வாங்கிட்டு இருக்க வேணுட்டு வச்சு போவாங்க.
ம் ஆமாம், பார்த்தீங்களா? இதெல்லாம் பொம்மையில அந்த பொம்மை தான் சந்தோஷ்.
குழந்தை வந்து வந்து எடுத்துருவாங்க. ம்
அப்புறம் உங்கள் வீட்டில் அடிக்கடி பாம்பு நடமாட்டம் இருந்ததுன்னா அந்த மாதிரி பாம்பு பொம்மைலாம் செஞ்சு வைக்கல. ஆ சந்தோஷ் இங்கே பாரு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சின்ன அந்த ஒச்சன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒச்சன் தான் சந்தோஷ்.
ஊனமுற்று
ஊனை மட்டும் அந்த இந்த மாதிரி எச்சா ஏதாச்சும் கால் வந்து காதில் ரெண்டு காது இருக்கும் ஒரு ஆட்டுக்குட்டிகள் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த கோயில் கொண்டாந்து விட்டுருவாங்க. இதான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியே.
இந்த இங்கே அதே மாதிரி இங்கே வச்சுக்கோ ஆடு ஆடு
ஆ அதான் பார்த்தீங்களா? இதான் இந்த மாதிரி, அதாவது அது ஒச்சன்னு சொல்லுவாங்க.
ம்
அது எங்கள் ஊர் சைடு உங்கள் சைடு எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன் சண்டி பார்த்தீங்களா?
இங்கே ஏ
இது வந்து இந்த இதில் வந்து க மாட்டுக்கே பால் பாம்பு வந்து பால் குடிச்சிட்டு இருக்கும்.
இங்கே பா ஆ
அதான் இதெல்லாம் சின்ன சின்ன ஞாபகம் அப்படியே இருக்கும் சந்தோஷ்.
அங்கே பாம்பு போட்டு ரெடிமேடாக அப்பயே வச்சுட்டாங்க.
அது அது ரெடிமேடு தான். அது பொம்மை செஞ்ச எல்லாம் செஞ்சது அந்த இது இருக்கிறது பார்த்தீங்களா?
இதுதான் இந்த கவர் கட்டுவாங்கல்ல, கையை நான் வந்து என்ன கட்டுவாங்க என்ன
ஆ ஆ அது தொட்ட தொட்டில் கவுரி, தொட்டில் கவுரியா? ஆமாம், தொட்டில் கவுரி தான். தொட்டில் தான் பாரு, இல்லை தொட்டில் கட்டுறாங்க. ஆ
பேர் போட்டு வச்சு போயிட்டாங்களா?
சென்னையிலேருந்து வந்துருக்குறாங்க பாருங்க. ஸ்ரீகா.
சென்னையிலேருந்து வந்து ஃபேமஸ் ஆகிக்கலாம் வச்சுக்க இல்லை.
ம் சென்னையிலேருந்து வந்து ஓ ஐஏஎஸ் ஆகிக்கிறார் அவர்.
அதனால இது
தந்தை வந்து ஐஏஎஸ் இருந்துக்கிறாரா?
ம் நான் எதுவும்
ஆ ஏதோ ஒன்று வேண்டுதலாகி வச்சுட்டு போய்க்கிறாங்க இந்த சிலையை. ஆ ஆ ஆ ஆமாம்.
எதுவும் வேண்டியது இல்லை. அவங்க குழந்தைக்கும் வேண்டியது இல்லை. குழந்தை பிறந்துச்சு, ஆனால் பொம்மை வந்து வச்சு போயிட்டாங்க.
விநாயகர் கோயில் அங்கே இருக்கு சாண்டி. கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலை, ஏகப்பட்ட சிலை இருக்கு. ஏன் சாண்டி?
ஆமாம்,
இது எல்லாம் வந்து வேண்டுதல் வச்சாலே நிறைவேறி திரும்ப வச்சுக்கிறாங்கன்னா இந்த கோயில் எவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில்னு பார்த்துக்கோங்க. அது அங்கே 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 சிலை காமிச்சிருப்போம். சென்னையிலேருந்து வந்து இங்கே வேண்டுதல் நிறைவேறி இங்கே வந்து வந்து சிலை வச்சுக்கிறாங்க. ஏன் சாண்டி?
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக பவர்ஃபுல்லான கோயில்.
அந்த அளவுக்கு ஃபேமஸான கோயில், பவர்ஃபுல்லான கோயில்.
இப்போ சாமி கும்பிட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னா கொஞ்சம் வீட்டை கொண்டு ரெஸ்ட் எடுத்து
ம் அது ஆ அது வந்து கருப்பணசாமி கோயிலுக்கு முன்னாடி அப்படியே.
ம் பார்த்துட்டுங்களா? அப்படியே நிழலா குளு குளுன்னு
ம் குளு குளு இருக்குது. நீ சும்மா நிழலா மட்டும் இல்லை, ஸ்லாப் கூட போட்டுக்கிறாங்க, உட்காந்துக்கலாம். கொஞ்ச நேரம் இப்படி இப்படி எல்லாம் ஜாலியாக உட்காந்துட்டு குளுக்கான ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
இங்கே ஜாலியாக கொண்டு ரெஸ்ட் எடுத்து அதுவும் பொறுமையாக போய் சாமி கும்பிட்டு அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு போயிடலாம்.
ம் ஆமாம்,
நல்லா கோயிலுக்கு வந்துட்டோம். போய் கதவு கும்முன்னு இருக்குது.
ஃப்ளாஷ் ஆன் பண்ணிக்கிறது.
லேசான கோயில் பேக் சைடு
ஆ பேக் சைடு
அப்படியே கோயிலை ரவுண்ட் அடிச்சுட்டு நான் கொண்டு உள்ளே போவோம்.
உள்ள
பூசாரி கேட்டோம், சாமி ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. அவங்க வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, வெளியே போய் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
இது அப்படியே காசு குழந்தை உட்கார வச்சு காசு போடுவாங்க, அதான சந்தோஷம் இது.
ஆமாங்க, ஆ
அது கீழே வந்து அது படிக்கல் இருக்குது பாருங்க, இந்த என்ன அந்த அள வைக்கிறது. குழந்தைய உட்கார வச்சு நம்ம வந்து அமௌண்ட் என்ன காசு போட்டு அது ஒரு அது ஒரு வேண்டுதல் தான்.
அது வேண்டு வச்சு வச்சுக்குவேன். அந்த அந்த குழந்தை எத்தனை கிலோ இருக்குதோ அந்த அந்த அளவுக்கு காசு சில்லறை போடணும்.
ஆமாம், அந்த அளவுக்கு உள்ள சில்லறை காசு போடணும். போட்டு குழந்தையோட எடையுமே சாமியோட எடை அந்த காசோட எடை நிகராக இருக்கணும். அதான் அதான் வந்து ஒரு வேண்டுதல்.
நிகராக இருக்கணும். அது ஒரு வேண்டுதல்.
ஆமாம், சரி உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, நாம அப்புறம் கூப்பிட்றேங்க. Bye bye, tata.
ம் ம் பேர் என்ன பாப்பா?
தண்டி பேர் நீங்கள் பேர்கள்
சஞ்சனா.
சஞ்சனா.
சஞ்சனாவா? கை கொடு.
கை
என்ன
ஹாப்பி பர்த்டே.
எனக்கு எனக்கு கை கொடு. Happy birthday.
குழந்தைக்கு பர்த்டே வாமாங்க. நான் வந்து ஒரு முட்டை எடுத்தாச்சு. ஏ சாண்டி, நீ ஒரு நாச்சும் முட்டை கொடுத்துக்கிறேன் என் பிறந்தாளுக்கு?
பாப்பா.
முட்டாயும் கொடுத்ததில்ல ஒண்ணுங்க.
அதெல்லாம் கேக்கே கொடுத்துருக்கேன்.
எப்போ இந்த இப்பெல்லாம் கொடுத்தியா நீ? ஒன்றும் கொடுக்க கிடையாது.
என்ன மாமா நானே கீழே வந்து புண்ணாகி கைகால புண்ணு கிடக்கு.
வந்தா அந்த அந்த கல் நெஞ்சக்கார கா ஒன்றும் வாங்கி தர மாட்டான்.
இதுக்கு எங்கே முட்டாய் விட கேக் கொடுக்குது. என்னாச்சு? கடைசியில் வாழைப்பழம் சாப்பிட்டு சேவலை வச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ம் வீட்டுக்கு போயிடலாம்.
ஃபேமிலி காமிச்சிடுவா நம்ம ஃபேமிலி.
இந்த எல்லாருமே கொண்டு இருக்கிறாங்க. சின்ன தம்பி என்ன மட்டும் நான் வரல, இங்கே அங்கேயே வந்துட்டார் அவரு.
ம் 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 சேவல் பாதுகாப்பு, பொங்கல் பாதுகாப்பு.
ஏறு கொண்டு போறாப்புல. ஆமாம், சேவலுக்கு பொங்கலுக்கு பாதுகாப்பு ஒரு ஆள் விட்டு போட்டு வந்தாச்சு.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸ்டோரி போடுறதுக்கு போஸ்ட் போடுறதுக்கு ரெண்டு மூணு போட்டோ எடுத்தாச்சு. இந்த வீடியோ போய் இப்படி சாயங்காலம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணா சரி. ஏன் சார்?
ம் ம் வா, ஃபோட்டோ ஃபோட்டோ வரலாம், ஃபோட்டோ வரலாம்.
ம்.
உங்களுக்கு தேவையான சாமி ஃபோட்டோ எல்லாம் நல்லா ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக போயிடலாம்.
ஏய் ரூமெல்லாம் உள்ள வந்து இதெல்லாம் இருக்கா?
ஆ எங்கேயும் சாப்பிட சாப்பிட்டு மேலே ரூமில் வாடகை மாதிரி அதுக்கு அதுக்கு அமௌ அதுக்கு அமௌண்ட் கட்டிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு சமைச்சு ஆடு கோழியாக இருந்தால் சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
ஓஹோ, மேலே ரூமா
படுத்து எழுந்திரிச்சும் போகலாம்.
பார்த்து.
ஒரு நாள் வரைக்கும் டைம் இருக்குல்ல.
ஆ ஆ ஆ ஆ பார்த்தீங்களா?
ம்
பயங்கரமா இருக்கு. நமக்கு இந்த அளவுக்கு கூட தெரியல.
அவங்க வந்து ஃப்ரேம் எல்லாம் சாமி ஃபோட்டோ ஃப்ரேம் ஃப்ரேமாக போட்டு வச்சுருக்காங்க.
ஆமா.
நீட்டாக உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ வாங்கி வச்சுருக்காங்க. முருகன் மலை அழகா இருக்குது.
இந்த இந்த எங்க?
முருகன் முருகன் அங்கே முருகன் போய்
ம் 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 ஆ தம்பிகளா எங்களுக்கு சாமி போட்டாக்குதுடா.
ம் அவர் மீசை பயங்கரமாக வச்சுருப்பாங்க. அதான் ஃபெசிலிட்டி.
இது முனிவரா இல்லை அது ஒரு சாமி? இது யார் அது பத்தி?
இந்த இந்த தம்பி தான் முனிவர் மாதிரி அதான் சாமி கோயில்.
ஓ முனிவர் மாதிரி தான்.
தலை தலையில கோயில் தலை கோயிலுக்குடா.
நீ போய் சொல்லு, கணக்கா சொன்னீங்கன்னா பண்ணிட்டு போலாம். நூறு ரூபாய்க்கு பண்ணி தர மாட்டியா? ஆறு மணி கேட்டு
ஏன்னா ஒரு பொசுக்கு பொசுக்கு வெட்டி தந்தா நூற்றம்பது ரூபா.
சொல்லி அவனை ஆள் அடிச்சுட்டு இவனுக்கு இங்கிருந்து வாங்கிட்டு போற கொண்டு போய் கடையில கடையில கொடுத்து கொடுத்து வரதுக்கு ஆள் நிறுத்திக்கிறாங்க. இவனுக்கு ஏதோ ஒரு பத்து ஐம்பது கொடுப்பாங்க பாவம்.
ம்
ம் நீ பொழுத வரைக்கும் வந்து வச்சிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு போயிடலாம்டா. பத்து கோழி வாங்க முடியாதா? நூறுரூவாய்க்கு பண்ணு, நூற்றம்பது நூறுரூவாய்க்கு பண்ணால் தானாக வருது.
ம் சொல்லுங்க, இந்த கோயில் கோயில் என்ன ஃபேமஸ்?
ஏய் வாடா.
என்ன சத்தமாக சொல்ல பரவாயில்ல.
இந்த கோயில் ஃபேமஸ் என்னன்னா
அதான் பேச.
பொங்கல், கோழி சேவல் பொங்கல் தான் ஃபேமஸ்.
போலீஸ் பண்ணுவா.
கோழி அதான் கோழி சேவல் பொங்கல் ஃபேமஸ்.
அதாவது வேண்டில வச்சு அடுத்து போனா
வேல்களை வச்சு எடுத்துட்டு போனால் அந்த அதாவது பட்டி பெருகும் அப்படிங்கிற விவசாயிகள் பட்டி, விவசாயிகள் பட்டி, ஆடு ஆடு கோழி மாடுகள் பண்ணைங்கெல்லாம் பெருக்கிறதுக்காக இந்த கோயில் காலங்காலம் இதுதான் அந்த ஃபேமஸ்.
கட்டி பெரிய கட்டி பெரிய. அது அவங்க பாம்பு பாம்பு
பாம்பு அதான் பாம்பு நமக்கு கட்டுப்பட்டில் பாம்பெல்லாம் வரக்கூடாது.
கடிச்ச பாம்பு இருக்காங்க.
ஆமாம், பாம்பெல்லாம் வரக்கூடாது, பூச்சி புழு தீண்டக்கூடாது.
அதாவது முக்கிய முக்கியமாக அது கடிச்ச வைக்கி பண்ணை
பண்ணை பண்ணை விவசாய பண்ணைகள் நம்ம ஆடு மாடு கோழிகள் வம்பு இது பாம்பெல்லாம் தீண்டக்கூடாது.
பண்ணைங்க.
அவங்க பாம்பு ஆமாம், பாம்பு சிலை பொம்மை அதான் ஆடு நம்மளுக்கு நினைக்கலன்னா ஆடு ஆடு பொம்மை செஞ்சு கொடுப்பாங்க.
பாம்பு தின்ன பாம்பு செல்லாது. அது பொம்மையெல்லாம்
மாடு வேணும், மாடு வேணும், மாட்டு மாட்டு பொம்மை செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் இது காலங்காலம்.
பாய் பாய் தம்பிக்கெல்லாம் கோயிலு போயிட்டு வரோம். வந்ததே கொஞ்ச நேரம் நல்லா பயந்து பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக இருந்துச்சுங்க. ஆனால் அந்த உள்ளே போய் விட்டு ஒரு இடத்துல போந்தாங்க. அந்த இடம் தான் ரொம்ப சூப்பரான இடம். சந்தோஷ் நல்லா இருந்தது, இடம் நல்லா இருந்தது.
ஆ ஆ அவங்களும் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு
ஆ சந்தோஷ் வேகமாக போ, அத்தை சீக்கிரம் வர சொல்லிச்சு. யோ
அது அவங்க சுத்தமாக நேற்று போல் நேரம்
போயிட்டுங்க கோயில் சுத்தம் பண்ணி வீட்டுக்கு போய் செஞ்சு சாப்பிட்டு.
போய் சுத்தம் பண்ணி வெட்டி இங்க புடி பிடிக்குன்னு வச்சுக்கல, அங்கே நல்லா இருக்காது.
சரியா?
சும்மா வராதீங்க. ஏதோ சேவல் பிடிச்சிட்டு வந்து அடிச்சு சாப்பிட்டு வாங்க.
ஆமா ஆமா. நீங்க நீங்க லாங்ல இருந்து, நான் ரொம்ப லாங்ல இருக்கிற, ரொம்ப தூரம் அந்த கோயில் எனக்கு ரொம்ப தூரம்னாலும் பிரச்சனை இல்லை. வந்தீங்கன்னா ரூம் இருக்குது, எடுத்து நீட்டா தங்கிக்கலாம்.
ம்
சரிங்களா? அதுக்கு ஒன்றும் பயப்படவே தேவையில்லை. ரூம் வந்து ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக ரூம் இருக்குதுங்களா. நம்ம எடுத்தாங்களா எடுத்தாங்க இங்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டு தூங்கிட்டே போய்க்கலாம். அது வந்து செஞ்சு கொடுக்குற கடையும் இருக்குது.
ஆனால்
நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா சுத்தம் பண்ணுறதுக்கு அந்த கோழி சுத்தம் பண்ணி தரக்கு ஆள் இருக்குது, செஞ்சு கொடுக்குற கடையும் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்க வந்தா மட்டும் போதும்.
ஒரு கோழி பொங்க போசி இருக்குது.
ஆமா ஆமா, பொங்க ஒரு கோசி ஒரு கோழி, அப்புறம் சாமி பண்ற செலவு, இதை மட்டும் பண்ணிட்டா போய் ஜாலியா இருக்கும் ஒரு நாளைக்கு.
கோழி ரூமுக்கு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா ஒன்றா ஃபுல்லாக இருந்துட்டு நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு படுத்து தூங்கி எழுந்திரிச்சு போயிடலாம்.
ஆமா, இப்ப நாங்க வந்து கோழி அறுத்துன்னு ஏன் கிளம்புறோம்னா, எங்க வீட்டு பக்கம் இந்த வெங்கடேஸ்வரா காலேஜ் பக்கத்துல நாங்களாம் இருக்கிறோம். அதனால வண்டி எடுத்து நாங்க போயிடுறோம். லாங்கில் வந்தீங்கன்னா இங்கே தங்கி இங்கே பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? சரி, நம்ம வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அங்க பண்றதெல்லாம் போடலாம். சரிங்களா? ஒரு அலப்பறையா இருக்கும் போது.
ஓகே, பாய் பாய்.
பாய் பாய். நம்ம வீட்டுக்கு வரோம். எங்க அத்தை விட்டு வந்தாச்சு. ஏத்த இப்பதான் வந்தீங்களா?
ஆ மேல கடையில்
ஆ, நான் அவங்க முன்னாடி கிளம்புனீங்களா? உங்களுக்கு முன்னாடி வந்து வந்து பார்த்தீங்களா? இது இப்படி வாங்கிட்டு வந்துக்கிறேன் தாளோட.
இது இப்படியே சந்தையில் வச்சு தான் வாங்கிட்டு வந்து.
பாத்தீங்களா? தாளோட வெங்காயம் வந்து உரிக்கிறாங்க.
நான் பொய் சொல்லி காட்டல.
ப்ரெஸ் ஏ அம்மா போட்டுருந்தீங்க. அடிச்ச மஞ்சள் காட்டில் போட்டிருந்தா சிந்து அவங்க அந்த அக்கா இருந்தா.
இல்லை, வீச்சு இந்த மாதிரி இருந்தது.
இது பிரசான வெங்காயம் பாத்தீங்களா? இப்படி இருக்கு. ஏத்த பிரசான வெங்காயம். இது தாள் காஞ்சி அப்புறம் தான் உங்களுக்கு வரும்.
வண்டியில் தூங்கிட்டு வந்திருக்கோம், அங்கேயே தான்.
பொங்க புதுசு தேடி எங்க பொங்க காணோம். வேலை மிஷின் தான் இன்னைக்கு.
ஆமா, ஏடு ஏடு சரி, இது புடி புடி.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க தோலை எப்படி சொல்லுங்க?
எங்க
பர பர பர
கோழி சாய் தரும்ல.
ரெண்டு சைடு
நல்லா நல்லா தீச்சு விடு.
ஓலை ஓலை வி.
நான் ஆ இவங்க நாலு பேருமே பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் சரோ பெரிய பெஞ்சு.
ஆ பெஞ்சமின், பெரிய பெஞ்சமின். அது வந்து சின்ன பெஞ்சமின், இது வந்து கடைசி பெஞ்சமின். உங்க அண்ணனை மிஸ் பண்ணிட்டேன்.
எங்க அண்ணனா எங்க அண்ணன் திருச்செந்தூர் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன் வீட்டுக்கு.
அவங்க அவன் பெரிய கூட போய் தின்ட்டான்.
ஆ
அவன் கோயில் கோயிலா சுத்துற நீயா?
ஆமா, நாங்க வந்து பிளாக் பிளாக் சுத்துறோம்.
அதெல்லாம் எதுக்குங்க? அதெல்லாம் கையை நாங்கன்னு சொல்லிட்டேன்.
கல்யாணம்
ஆமாங்க.
ம்
மஞ்சள் போடுன்னு சொல்லு கோழிக்கு.
இது என்ன ஸ்க்ரீன் மேஷ் விட்டுச்சுன்னா அழிச்சிட்டு போயிருமோ?
ம் அப்படியே தான் இருக்கு என்னமோ.
ம் அப்படிதான்.
நம்ம சந்தோஷ் தான் இப்போ கறி வெட்டிட்டு இருக்கிற மக்களே. பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான வெங்காயம் எல்லாம் வணங்கிட்டு இருக்குது. சந்தோஷ் பார்த்தீங்கன்னா டொப்புன்னு கறி வெட்டுறான். பாய், இப்போ நான் வந்து கறி வெட்டி முடிச்சாச்சு. பாருங்க, படுத்துட்டு இருக்கிறான் பாருங்க. ஆ என்னைய படுத்துட்டு இருக்கிறேன். சரி வாங்க, அத்தை கூட சமையல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அப்படி போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வரையா? வரலையா? உனக்கு வீடியோ தரக்கூடாதியா? என்ன ஆச்சா? பத்த பத்த வைக்கிறீங்களா?
ஏன்டா இப்படி பண்றீங்களா?
பத்து நூற்றி எட்டு போதுமா? ம் இது வைக்கல மாட்டாரு. எலும்பு ரசம் மாதிரி வைக்கல. அதை வச்சுக்கிறேன்.
தண்ணி வைத்தா நல்லா இருக்கு. கொல கொலகலன்னு வச்சிடாதீங்க.
தனியாட்டு வைக்கணும்.
ஆமாம், நல்லா இருக்கு.
ரசம் இருக்கு.
கொல கொலன்னு அந்த நல்ல சோ சோறு சாறு தோது வராது. ஆமாம், நல்லா இருக்காது.
ஊத்துட்டா
ம் இல்லை இல்லை, இது இதே ஓகேன்னு விட்டுருங்க. எனக்கு தெரியாது, எல்லாம் தண்ணியாட்டு வைங்க. ஆனால் அதனால தெரியும்.
இந்த எடுத்து வைக்கிறேன்டா.
ம்
நல்லா இல்லைன்னா அவ்வளோதான். அப்புறம்
நல்லா இல்லைன்னு நினைக்க கூடாது. அதாவது தண்ணியாட்ட வைக்கணும்னா தண்ணி கொ கொலகலன்னு வச்சிடாதீங்க. கரெக்டாக தண்ணியாட்ட வைங்க, நல்லா இருக்கு. எனக்கு சாப்பாடு வைங்கப்பா.
ம் சொல்லுங்க, சொல்லு. ம்
அவசியம்.
இந்த பொடி வச்சு
அதே சுத்த மாதிரி இல்லையா? இங்கே சுற்றிட்டு வர மாதிரி இல்லையா?
வரலையா உனக்கு?
அங்கே ஒரே பக்கம் தான் உனக்கு தான் வருது.
ம் சோம்பர்.
ம் தண்ணி குழம்பு ஊற்றிட்டா.
ஆ எனக்கு ஊத்து. தண்ணி குழம்பு தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்கு. ஏத்த போதும் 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 போதும்.
ம்
கொஞ்சம் அப்படியே இல்லை, சோத்தை போட்டு போய் திங்க. இங்கே தின்னுட்டு போட்டு போகலாம் போய் போகலாம். இலையில போட்டு போய் அங்கே வந்து சோறு போட்டு.
ஏண்டி அந்த திருப்பி சாப்பிட்டு பார்த்தீங்களா, கையெல்லாம் கழுவியாச்சு. ஏ சாண்டி, சாப்பாடை பற்றி ரிவ்யூ சொல்லு.
சாப்பிட்டு நல்லா தான் இருக்கு.
எங்கள் அத்தை சூப்பராக தான் இருக்கு. சரி, நாங்கள் இப்போ எடிட் பண்ணுற வேலை நேரமாக டைம் ஆச்சு. எடிட் பண்ண பொட்டாட்டா எடிட்.